அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கிறது முக்கிய ஆணையங்களை, முக்கிய இம்பார்ட்டன்ட் கமிஷன்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கொள்ளும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த ஆணையங்கள்லேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், எழுதி வச்சுக்காங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சின்னு சொல்லலாம். இந்த ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1926 அக்டோபர் 1. ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1926 அக்டோபர் 1. இந்திய அணுசக்தி பேரவை தொடங்கப்பட்ட ஆண்டு 1948. இந்திய அணுசக்தி பேரவை தொடங்கப்பட்ட ஆண்டு 1948. இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 25. இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 25. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1950 மார்ச் 15. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1950 மார்ச் 15. தேசிய பட்டியல் சாதியினர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1952. தேசிய பட்டியல் சாதியினர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1952. பல்கலைக்கழக மானியக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1953 டிசம்பர் 28. பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1953 டிசம்பர் 28. நடுவண் விழிப்புணர்வு ஆணையம், அதாவது சிவிசின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன்னு சொல்லலாம். இது ஆங்கிலத்தில் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். எப்போ தொடங்கினாங்கன்னா 1964. நடுவண் விழிப்புணர்வு ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1964. தேசிய நுகர்வோர் ஆணையம், தேசிய நுகர்வோர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1988. தேசிய நுகர்வோர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1988. தேசிய சிறுபான்மையர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டுமே சேம் தான், 1992. தேசிய சிறுபான்மையர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1992. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1993 ஆகஸ்ட் 14. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 1993 ஆகஸ்ட் 14 தொடங்கியிருப்பாங்க. அதே போல் தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டும் 1993 தான். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் 93 தான். தேசிய மனித உரிமை ஆணையம் 93 தான். டேட் மட்டும் மாறும். தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்டது 1993 அக்டோபர் 12. அதே தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தொடங்கப்பட்டது 1993 ஆகஸ்ட் 14. மாநில மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1997 ஏப்ரல் 17. மாநில மனித உரிமை ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1997 ஏப்ரல் 17. தேசிய பழங்குடியினர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2004 பிப்ரவரி 19. தேசிய பழங்குடியினர் எஸ்டி ஆணையம் வந்து 2004 பிப்ரவரி 19.
தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தொடங்கப்பட்டது 2005 டிசம்பர் 23. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தொடங்கப்பட்டது 2005 டிசம்பர் 23. தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஏற்படுத்தப்பட்டது 2010. தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2010. நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2015 ஜனவரி 1. நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது 2015 ஜனவரி 1. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.